ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேட்கிறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொரிகள் அப்ப இவ்வளவு அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கங்க இந்த தற்கொறி தற்கொறின்னு சொல்றீங்க இந்த தற்கொலிகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி குறியாக்க போறாங்க இவங்க எல்லாம் யாரும் இங்க தற்கொலைகள் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரிய குறி இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்கொலை தற்கொலை நண்பா நன்றி எல்லா மேடையிலையும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல இப்ப நீங்க சொல்லுங்க ஒண்ணு இன்னொன்னு ரிப்பீட்டு ஒண்ணு இன்னொன்னு இந்த போட்டி எப்படி இருக்க போதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க மைடியர் சார் மைடியர் டிசைட் பண்ணியாச்சு இருக்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் வெளியில போக பர்மிஷன் கிடைச்சவன கூடிய சீக்கிரம் வெளியில வருவோம் அதனால தான் இப்படி ஒரு ஏற்பாடு எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போகணும் நன்றி வணக்கம் சொல்ல பணம் என் நெஞ்சில் குடியிருக்கும் சாரி ஸ்லிப் தேங்க்யூ தேங்க்யூ மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்